செம்பூர் செல்காலனி ரோடு சாய்பாபா நகர் பகுதியில் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றம் MM 41 சார்பில் கஞ்சி கலச ஊர்வலம் செப்டம்பர் 1ஆம் தேதி கோலாகலமாக நடைபெற்றது. சாய்பாபா நகர் சித்தி விநாயக் இட்லி ஆட்டா மேல் மாடியில் உள்ள வழிபாட்டு மன்றம் விழாவை முன்னிட்டு மலர்கள் மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. காலை 8 மணிக்கு மகாராஷ்டிரா மாநில மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி ராஜு பூஜை செய்து விளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். காலை 11 மணிக்கு ஓம் சக்தி கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. அதனை சக்தி முத்துக்குமார் மற்றும் சக்தி முருகன் ஆகியோர் ஏற்றி வைத்தனர். ராஜராஜேஸ்வரி திருக்கோவிலில் இருந்து செவ்வாடை பக்தர்கள் கஞ்சி கலசத்தை சுமந்து வழிபாட்டு மன்றம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கஞ்சி கலச ஊர்வலம் வழிபாட்டு மன்றத்திலிருந்து துவங்கி செல் காலனி ரோடு, கிழக்கு விரைவுச்சாலை சர்வீஸ் ரோடு, தக்கர்பாபா சாலை வழியாக வந்து வழிபாட்டு மன்றம் வந்தடைந்தது. ஊர்வலத்தின் போது சாலையில் உள்ள செல்வ விநாயகர் திருக்கோவில், ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முன்பு மற்றும் முச்சந்தியில் தேங்காய் உடைத்து தீபாராதனையுடன் ஊர்வலம் சென்றது. கொட்டும் மழையிலும் பக்தர்கள் கஞ்சி கலசத்தை பக்தி பரவசத்துடன் சுமந்து வந்தனர். வழிபாட்டு மன்றத்தில் அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மும்பை மாநகராட்சி உறுப்பினர் ராஜேஷ் புல்வாரியாவின் துணைவியார் சரஸ்வதி ராஜேஷ் புல்வாரியா, மகாராஷ்டிரா மாநில மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி ராஜு, பொருளாளர் சக்தி சுந்தர், சக்தி படலை முருகன், சக்தி ஆனந்தராஜ், சக்தி ஜெயராமகிருஷ்ணன், சக்தி கோபி, சக்தி ஆர் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். பக்தர்களுக்கு கஞ்சி மற்றும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பகல் 1 மணிக்கு அருள்மிகு ராஜராஜேஸ்வரி திருக்கோயில் வளாகத்தில் அன்னதானம் நடைபெற்றது. இதில் சக்திகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றம் MM 41 நிர்வாகிகள் மற்றும் செவ்வாடை பக்தர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.